ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கி கப்பலை கைப்பற்றிய ஹவுத்தி படை, சரக்கு கப்பலுக்குள் என்ன இருந்தது? இஸ்ரேல் தொழிலதிபர் ஆப்ரஹாம் ரமி அங்கர் மற்றும் பிரிட்டன் நாட்டை சேர்ந்த சிலருக்கு சொந்தமான சரக்கு கப்பலை ஹெலிகாப்டர் மூலம் சென்று ஹவுத்தி படை கைப்பற்றியதாக அமெரிக்க அதிகாரிகள் அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளனர். துருக்கியில் இருந்து சூயஸ் கால்வாய் வழியாக அந்த கப்பல் இந்தியாவிற்கு புறப்பட்டு ஏமன் அருகே ஏடன் வளைகுடாவை நெருங்கியுள்ளது. அப்போது போர்க்கப்பல்கள் மற்றும் போர் ஹெலிகாப்டர்கள் மூலம் அந்த கார்கோ கப்பலுக்கு ஏமன் படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிறகு ஹெலிகாப்டரில் இருந்து நேரடியாக கப்பலில் ஆயுதங்களுடன் இறங்கிய ஹவுத்தி வீரர்கள் அந்த கப்பலை கைப்பற்றி ஏமன் துறைமுகத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். அந்த கப்பலில் 22 மாலுமிகள் உட்பட மொத்தம் 52 பேர் இருந்ததாக லெபனான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் அந்த சரக்கு கப்பலுக்குள் என்ன இருந்தது என்ற கேள்வி எழுந்துள்ளது. பொதுவாக அந்த கப்பலில் இந்தியாவில் இறக்குமதி செய்வதற்காக ஐரோப்பிய நாடுகளில் தயாரிக்கப்பட்ட சொகுசு கார்கள் இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. காரணம், அந்த கப்பல் வாகனங்களை கொண்டு சென்றதாக பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சில பழைய புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. எனினும் கப்பல் நிறுவன தரப்போ அல்லது ஹவுதி தரப்போ இது குறித்து எந்த ஒரு விளக்கமும் அளிக்கவில்லை.